நமசிவாய நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. அற்புதமான வசிஷ்டர் குகை அருகே இருக்கின்ற கங்கை ஆற்றிலே தற்போது எல்லாரும் இங்கு வருகின்றவர்களுடைய சிறப்பே மண் குளியல். இங்கு இருக்கின்ற மண்ணானது ஒரு வித்தியாசமான படிமங்கள் கனிமங்கள் எல்லாம் கலந்த ஒரு அபூர்வமான மண் குளியலாக, வெண்ணெய் போன்ற திரண்ட ஒரு மண் கலவையாக இங்கே இருக்கிறது. எனவே இந்த இடத்திலே எல்லோருமே இங்கு இருக்கின்ற இந்த மண்ணை எடுத்து உடலிலே பூசி சிறிது நேரம் தியானம் வழிபாடுகள் செய்த பின் நீராடுவார்கள். அவ்வாறு நீராடும் போது நம்முடைய உடலிலே மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாமே நிகழ்வது, நல்ல ஆரோக்கியமான உடலை பெறுகிறார்கள் என்பது இங்கிருக்கின்ற அகத்தியர், பின்னாளில் வந்த வசிஷ்டர் எல்லோருடைய கூற்றும். இதோ பார்த்தால் தெரியும், பல அன்பர்கள் இங்கே மண்குளியல் செய்த வண்ணம் இருக்கிறார்கள். இந்த மூலிகை மண்குளியல் இதோ பல அன்பர்கள் செய்து இங்கே தியானத்தில் இருக்கிறார்கள். அற்புதமான மண்குளியல் என்று ஒரு மனிதன் இயற்கையை விட்டு விலக ஆரம்பிக்கின்றானோ அன்றில் இருந்துதான் மனிதனுக்கு நோய்கள் ஆரம்பிக்கின்றன. எனவே ஒரு மனிதன் இயற்கையுடன் இணையும் போது, இயற்கையான வாழ்வியல் வாழும் போது அவனுக்குடைய முழுமையான ஆரோக்கியத்தை பெறுகிறார். அப்படிப்பட்ட ஒன்றுதான் இந்த ரிஷிகேஷில் இருந்து பத்ரிநாத் செல்லுகின்ற பாதையில் இருக்கின்ற இந்த வசிஷ்டர் குகை அருகே இருக்கின்ற கங்கைக்கரையும் அதன் கரையில் இருக்கின்ற அபூர்வமான இந்த படிமங்கள் கனிமங்கள் மூலிகை தன்மை கொண்ட இந்த அபூர்வமான இந்த கங்கைக்கரையில் உள்ள இந்த மண் குளியல். இந்த இடத்தை பார்த்தாலே தெரியும், ஒரு அபூர்வமான பல்லாயிரம் ஏன் பல லட்சம் மூலிகைகளை கழுவி கங்கையில் தொடங்கிய ஆறு கங்கோத்ரி, யமுனோத்ரி போன்ற புண்ணிய நதிகள் எல்லாமே இந்த இடத்தில் வந்து ரிஷிகேஷ் மூலமாக ஹரித்வாரை அடைந்து பின்னல் காசியில் சென்று கலக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய சேத்திரத்திலே இன்று பல பேர் இங்கே பார்த்தால் தெரியும், திரும்புகிற பக்கமெல்லாம் இங்கே மண் குளியல் செய்து தங்களுடைய உடலை, மனதை, உணர்வுகளை, ஆன்மாவை எல்லாமே தூய்மைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். பல வெளிநாட்டு அன்பர்கள் எல்லோருமே இங்கு வந்து இந்த மண் குளியலை செய்து இங்கே அகத்தியர் பெருமானுடைய குகையிலே வழிபாடு செய்து வருவார்கள். அப்படிப்பட்ட அபூர்வமான ஒரு புண்ணிய சேத்திரம் இது. இந்த மண்குளியல் என்பது மிக அபூர்வமானது. நம் உடலிலே இருக்கின்ற துர்நீர்கள், கெட்ட வாயுக்கள் எல்லாவற்றையுமே வெளியேற்றக்கூடியது. அது மட்டுமில்லாமல் இந்த இடத்திலே பார்த்தாலே தெரியும், பல லட்சம் மூலிகைகளை இந்த நீர் கழுவிக்கொண்டு வருகிறது. இந்த மண்ணிலே உற்பத்தியாகின்ற பல படிமங்கள் கனிமங்கள் எல்லாம் இங்கே களியாக இந்த கங்கை கரையில் ஒதுங்குகிறது. அதை எல்லாமே உடலிலே பூசி இப்போது நம்முடைய தெரிந்த நண்பர்கள் அன்பர்கள் எல்லாமே இந்த மண் குளியலை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா அன்பர்களுக்கும் இந்த இடத்தில் வருபவர்களுக்கெல்லாம் பூரண ஆரோக்கியம், ஒரு மன அமைதி, மன நிம்மதி கிடைப்பதாக சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட இடத்தில் இனிமேல் நீங்கள் வடநாடு வந்தால், ரிஷிகேஷ், ஹரித்வார் போன்ற புண்ணிய சேத்திரங்களுக்கு வந்தால் அவசியம் இந்த வசிஷ்டர் குகையையும் தவறவிடாதீர்கள். இந்த இடத்தில் அவசியம் எல்லோருமே இந்த மண் குளியலை செய்யுங்கள். அருகில் இருக்கின்ற அபூர்வமான எங்குமே இல்லாத அந்த பாதாள குகையான வசிஷ்டர் குகையில் சென்று தியானம் செய்யுங்கள். உங்களுக்கு பூரண வழிபாடுகள், மன அமைதிகள் எல்லாமே இங்கு இருக்கின்ற வசிஷ்ட பெருமானாகட்டும், பல சித்த ரிஷிகளாகட்டும் எல்லோருமே தருவார்கள். நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. எல்லா அன்பர்களுக்கும் பரிபூரணமான இங்கிருக்கின்ற வசிஷ்ட பெருமானாகட்டும், இருக்கின்ற சித்த ரிஷிகளாகட்டும் எல்லோருமே பூரண ஆரோக்கியத்தை வழங்கட்டும். நமசிவாய, நமசிவாய, நமசிவாய.
முதல்ல தேய்ச்சி இவருக்கு.